ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் வார ஒட்ட கட் பண்ணிடுவேன் அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதைப் போல இங்க பெறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது என்ன மிரட்டுற ஏய் குழந்தையில இருந்து சர்வீஸ் நானு பிச்சு முடியும் பிச்சு உடனே மன்னராட்சிதான் இருக்கு மன்னராட்சி கொஸ்டின் கேட்க

திருமாவள கைதியா சிக்கிட்டு என் சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல நம்ம ஒரு சூழ்நிலை கைதுன்னு சொன்னா ஒரு கோவம் வரும் இது அவர் தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்ட பிரச்சனை ஐயோ பேசாம தூங்கி இருக்கலாம் நானே வந்து

ஏன்னா அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா அவர் என்ன பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு போவார்னா தன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் நான் என்ன தப்பு பண்ணேன் நம்ம தலைவருக்கு உரிய மரியாதை வேணும்னு கேட்டேன் வீசிக்காக்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டேன் வேற நான் என்ன பண்ணேன் அந்த இடம் தான் இப்போ திருமாவுக்கு நெருக்கடியாக இருக்குது அதை வேற தம்பி திருமாவோட மிகப்பெரிய ப்ராப்ளம் எது தெரியுமா கிடையாது விஜய் எப்படி சார் இவ்வளோ சொல்லுங்க எப்படி அது பார்த்தாலே தெரிது சார் ஏன்னா திருமாவோட வாக்கு வங்கியை விஜய் உடைக்கிறார் விஜயோட வருகை நிச்சயமாக விசிகாவோட வாக்கு வங்கியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அது அவ்வளவுதான் டைம் முடிஞ்சது வா ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் தர்மசங்கரமான சூழலில் திருமாவளவன் வந்து கொண்டு போய் நகர்த்திட்டார் ஆதரவு எஸ் நேற்றைய கூட்டத்தில் அவர் திருமாவை ரொம்ப ஒரு நெருக்கடியான கட்டத்தில் கொண்டு போய் நகர்த்திட்டாருன்றது உண்மை வச்சாம்பாரு ஆப்பு எனக்கு ஆனா இது முழுக்க முழுக்க திரும்ப தனக்கு தானே வச்சுக்கிட்ட சூனியா தான் நான் பாக்குறேன் எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா கூடவே இருக்கீங்க இந்த யானை இருக்குல்ல அது சம்டைம்ஸ் தானே மண்ணள்ளி போட்டுக்கும் இவர் வந்து டன் டன்னா மண்ணள்ளி போட்டுக்கினார் இந்த யானை டன் டன்னா மண்ணள்ளி போட்டுச்சு முழுக்க முழுக்க இவர் தான் காரணம் நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது இப்போ நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை எடுக்கலனாலும் பிரச்சனை எடுத்தாருன்னா கீழே அவர் போய் என்ன பேசுவார் ஏற்கனவே விசிகா ஓட்டு விஜய் பக்கம் போயிட்டு இருக்கு நீங்க எடுத்தீங்கன்னா இன்னும் கூட அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கூட போகலாம் சொல்லுங்க இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு அதுதான் தேவை எனக்கு அதுக்காக நீங்க அழுவ கூடாது கலங்குது குடும்ப அரசியல் பண்றாங்க இங்க வந்து மன்னராட்சி தான் நடக்குது இங்க வந்து வேற யாருக்கும் இடமே கிடையாது ஒரு குடும்பம் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துது மன்னராட்சியை தொடர இருபத்தாறில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு பேசிட்டு அந்த கூட்டணி எப்படி இருப்ப அழுவுறான் அழுவலையா கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போய் நிற்குது அழுவலன்ற ரெண்டே பாசிபிலிட்டி தான் ஒன்று ஆதவர் ஜனா நீக்கணும் இல்லை திமுக வரலாம் வெளில வரணும் அவ்வளோதான் சார் சரி ஒன்னு ஆத சொன்ன மாதிரி ஆதவர் ஜனாவை நீக்கணும் இல்லை நீங்க திமுக கூட்டம் இருந்து வரணும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இன்று இன்னும் அஞ்சு நிமிஷத்தை பொறுத்து ஆதவ் அர்ஜுனாவை திரும்ப விசிகாலருந்து நீக்கினா கூட இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகளுக்கு திமுக விசிகாவை நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் பழிவாங்கல் பழி திருக்காமல் விடாது நீ ஒன்னும் கவலைப்படாதுமா அந்த பயல ஆட்டோட வச்சு அமைக்கிறாய் ஆதவர்ஜுனுடைய இந்த பேச்சிற்கு பதிலளிக்கின்ற வகையில பார்த்தீங்கன்னா விசிகாக்குள்ளேயே நிறைய கலைவரம் நடக்குது ஒரு பக்கம் திமுகவுடைய அலக்கையான ஆளுநர் ஷானவாஸ் பொங்கி எழுகிறார் கூத்தாடி பயலெல்லாம் விளாசி இருக்கிறார் பேசக்கூடிய ஒரு லீடரை நேற்று வந்து இந்த கூத்தாடி வந்து அனுமதிக்க முடியுமா தவிர்த்தரலாமே கூத்தாடி கூத்தூத்தாடி பிரமாதம் இது ஒன்னு இருக்கு மகளா ஆமா அங்கு நீங்க யாரு நான் கோட்டையிலிருந்து தமிழரசன் பேசுறேன் நான் கோட்டையில முதலமைச்சர் வேலை பார்க்கறமா ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கில்லையா அவனுக்கு கோட்டையில முதலமைச்சர் வேலை கேக்குதா மன்னர் ஆட்சிங்க தமிழ்நாடு நடந்துகிட்டு இருக்குங்க பிறப்பின் அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் எப்படி உருவாகலாம் கேட்டது இதுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா யாருங்க பிறப்பால மக்கள் தேர்ந்தெடுத்து போல வர அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு யாருங்க பிறப்பு நடிப்புல உருவாயிருக்கா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே நான் வந்து முதலமைச்சரா இருக்கேன் இந்த அறிவு கூட அந்த ஆளுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு அப்படியா சொன்னா இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா பிறப்பின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவில் சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் உடனடியாக இளைஞரணி தலைவர் எப்படி அடைஞ்சாரு கருணாநிதி பேர ஸ்டாலின் மக ரெண்டாயிரத்தி இருபத்தி உடனடியாக எம்எல்ஏ சேப்பாக்கத்துல எப்படி கருணாநிதி பேர ஸ்டாலின் மக உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சர் எப்படி கருணாநிதி பேர ஸ்டாலின் மக திருப்பி உடனடியாக துணை முதலமைச்சர் பதவி எப்படி ஏன்

திமுகவுடைய அருணைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள்கிட்ட போய் பத்திரிக்கை அதை கேட்குறாங்க அதை வந்து யாருனே தெரியல எனக்கு தெரிஞ்ச ஆள் யாருன்னா கே எதனா பேசுனா அதுக்கு பதில் சொல்ல முடியும் தெரியாத ஆள் கேட்கற கேள்விகளெலாம் அங்கேருந்து பதில் சொல்ல முடியும் தெரியுது ஆ இவருக்கு பிடல் காஸ்ட்டோ சேகவேரா யாசர ராவத்து ஹோஸ்டமினு அதே போல் வந்து லெனினு மாவோ மார்க்ஸு ஏங்கல்ஸ் இங்கர்ஸ் ஆல் அவங்கள பற்றி காட்டும் ஐயோ அப்படியே புட்டு புட்டு வச்சிருவாரு நக்கல்யா உனக்கு புளியோதரை பொங்கல் கோவில் இந்த கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி இன்ப நிதி இதை தவிர என்ன தெரியும் எதுவுமே ஆதவர் ஜன எங்களுக்கு யாருமே தெரியாது அது பணம் வாங்கும் போது தெரியலையா தேர்தல் பணம் வாங்கும் போது

போதமில்லா <todimula> போடா <todimula>